Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சித்தமுடன் செல்வம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நம்ம மலம்புழா டேமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவா ஐஸ்லாண்டுங்கிற ஒரு இயற்கை சூழ்ந்த இடம். இந்த இடத்துல நம்ம போய் பார்த்தது வந்து செருப்படை என்ற ஒரு மூலிகை. இந்த மூலிகை வந்து இரண்டு வகை இருக்கிறது. பெருஞ்செருப்படை, சிறு செருப்படை என்று இரண்டு வகைகள் இருக்கிறது. மே மேக நோய்களுக்கு இது மிக முக்கியமான ஒரு மருந்தாகும். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது வெள்ளைப்படுதலுக்கு அருமையான ஒரு மருந்து. ரெண்டாவது வந்து இது வந்து ஒரு காயகல்ப மூலிகை. இந்த ம இது முறைப்படி எடுத்து சுத்தம் செய்து அரைத்து அது வைத்தியர்கள் கூறுகின்ற முறைப்படி நாம் காலை மாலை என இரு வேளைகள் எடுத்துக்கொண்டால் உடல் காயாகல்பமாகும். தோல் வியாதிகள் வந்து பரிபூர்ண குணமடையும். அதாவது யூரினில் வந்து எரிச்சல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு மூலிகை. இப்பொழுது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா அந்த சிறு செருப்படை என்ற ஒரு அருமையான மூலிகை. இந்த மூலிகை தோல் வியாதிகளுக்கு அருமையான ஒரு மருந்தாகும். ஆகவே இதை நீங்கள் பயன்படுத்தி, அதாவது குருமார்களின் துணையுடன் தான் இதை பயன்படுத்தணும். நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம செய்யக்கூடாது. எந்த ஒரு மூலிகையானாலும் குருமார்களை வச்சு தான் நம்ம அதை செய்யணும். அதனால் நீங்கள் அதை கவனமாக பார்த்துக்கணும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இதுதான் சிறு செருப்படை என்ற மூலிகை. நல்லா பார்த்துங்க. சிறு செருப்படை என்ற ஒரு அருமையான மூலிகை, ஒரு காயாகல்ப மூலிகை. இதில் வந்து செம்புச்சத்து, வெள்ளிச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. இது வந்து பாதரச ரசமணிக்கு வந்து சாரணை கொடுப்பதற்கும் இது பயன்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது.